வணக்கம். பாண்டவர்கள் சார்பாக சமாதானத்துக்காக கிருஷ்ணர் அஸ்தினாபுரத்துக்கு தூது சென்றிருந்தார். கிருஷ்ணர், திருதராஷ்டிரர் மற்றும் கௌரவர்கள் சபையிலிருந்த பெரியோர்கள் யார் கூறியும் துரியோதனன் சமாதானத்தை ஏற்கவில்லை. என்ன செய்வதென்று புரியாத திருதராஷ்டிரர் தன் மனைவி காந்தாரி அறிவுரை சொன்னால் துரியோதனன் ஏற்பார் என்று நம்பி அவளை சபைக்கு அழைத்து வருமாறு விதுரரிடம் கேட்டுக்கொண்டார். காந்தாரியும் சபைக்கு அழைத்து வரப்பட்டாள். அவளிடம் திருதராஷ்டிரர், காந்தாரி, துரியோதனன் என் கட்டளையை மீறுகிறார். பேராசையின் காரணமாக யுத்தத்தை விரும்புகிறார். இங்கே எல்லோரையும் அவமதித்து சபையை விட்டு வெளியேறிவிட்டார். நீதான் அவருக்கு நல்ல வார்த்தை சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். காந்தாரி திருதராஷ்டிரரை பார்த்து சொன்னாள், தர்மத்தின் வழியில் செல்ல மறுக்கிற துரியோதனனால் ராஜ்யத்தை அடைய முடியும் என்று நான் நம்பவில்லை. என்னை கேட்டால் அவருடைய நடத்தைக்கு நீங்கள்தான் காரணம் என்று சொல்வேன். துரியோதனன் மீது உமக்குள்ள பாசம் காரணமாக உமது அறிவு மழுங்கிவிட்டது. அவர் செல்கிற வழி தவறானது என்று தெரிந்தும் கூட நீர் அதை தடுக்காமல் விட்டுவிட்டீர். தீயோர்களை உதவியாக கொண்ட துரியோதனனால் எல்லோருக்கும் அழிவுதான் விளையும். இப்படி காந்தாரி சொன்ன பிறகு திருதராஷ்டிரரும் காந்தாரியும் கேட்டுக்கொண்டதன் பேரில் துரியோதனன் மீண்டும் சபைக்கு அழைத்து வரப்பட்டார். மிகவும் கோபமுற்று இருந்த துரியோதனனுக்கு காந்தாரி நீண்ட அறிவுரைகளை சொன்னார். சமாதானத்தை ஏற்கும்படி வற்புறுத்தினாள். பாண்டவர்களின் பலத்தையும் கௌரவர்களின் பலவீனத்தையும் எடுத்து சொல்லி சமாதானமே சிறந்தது என்றும் அதுவே குலத்தை காப்பாற்றும் என்றும் எடுத்து சொன்னாள். காந்தாரி கூறிய நல்ல வார்த்தைகளை வெறுப்புடன் கேட்டுக்கொண்ட துரியோதனன் துச்சாதனனையும் அழைத்து கொண்டு சகுனி, கர்ணன் ஆகியோரோடு சபையை விட்டு மீண்டும் வெளியேறினார். ஒரு தனிமையான இடத்துக்கு சென்று அவர்கள் ஆலோசனை செய்தார்கள். துச்சாதனன் சொன்னதன் பேரில் துரியோதனனுக்கு ஒரு சந்தேகம் வந்தது. பீஷ்மர், துரோணர் முதலியவர்களோடு சேர்ந்து கொண்டு கிருஷ்ணர் தன்னை கட்டி பாண்டவர்களிடம் ஒப்படைத்து விடுவாரோ என்று அவர் சந்தேகிக்க ஆரம்பித்தார். இந்த சந்தேகத்தினால் தூண்டப்பட்ட துரியோதனன் சகுனி, கர்ணன், துச்சாதனன் ஆகியோரை பார்த்து, கிருஷ்ணர் நம்மை பிடிப்பதற்கு முன்பாக நாமே அவரை பிடித்து விடுவோம். அவர் பிடிபட்டதை அறிந்த பாண்டவர்கள் ஊக்கம் குறைந்து சக்தி இழந்தவர்களாவார்கள். அதன் பிறகு அவர்களின் யுத்த எண்ணத்தையும் கைவிடுவார்கள். ஆகையால் நாம் முதலில் கிருஷ்ணரை கட்டி போடுவோம் என்று கூறினார். துரியோதனனின் இந்த தீர்மானம் கிருஷ்ணரோடு அஸ்தினாபுரத்துக்கு வந்திருந்த சாத்யகிக்கும் தெரிந்தது. அவர் விதுரரிடமும் திருதராஷ்டிரரிடமும் இதை தெரிவித்தார். இப்படி நடந்தால் பெரும் கேடு விளையும் என்று விதுரர் திருதராஷ்டிரரை எச்சரித்தார். அதை கேட்டுக்கொண்டிருந்த கிருஷ்ணர் திருதராஷ்டிரரிடம், நான் விரும்பினால் இப்பொழுதே கௌரவர்கள் அனைவரையும் கட்டி பாண்டவர்களிடம் ஒப்படைத்து விடுவேன். ஆனால் உங்கள் எதிரில் இப்படியெல்லாம் செய்ய நான் விரும்பவில்லை. ஆகையால் துரியோதனன் என்ன நினைக்கிறானோ அதை செய்யட்டும். அதற்கு நான் அனுமதி அளிக்கிறேன் என்று கூறினார். திருதராஷ்டிரரோ மிகவும் நடுங்கிப் போய் விதுரரிடம், விதுரா, துரியோதனனை உடனே இங்கு அழைத்து வா. அவரை நல்வழிக்கு திருப்ப மீண்டும் முயற்சி செய்ய விரும்புகிறேன் என்று கூறினார். துரியோதனன் மீண்டும் அழைத்து வரப்பட்டார். திருதராஷ்டிரர் அவரிடம் கிருஷ்ணரை பிடிக்கும் எண்ணத்தை கைவிடுமாறு கெஞ்சினார். அப்போது கிருஷ்ணர் துரியோதனனை பார்த்து, நான் தனியாக இருக்கிறேன் என்று கருதி நீ என்னை பிடிக்க நினைக்கிறாய். ஆனால் உலகமே இங்குதான் அடங்கியிருக்கிறது என்பதை பார் என்று கூறி தனது விஸ்வரூபத்தை காட்டினார். பீஷ்மர், துரோணர், விதுரர், சஞ்சயன், மகரிஷிகள், திருதராஷ்டிரர் ஆகியோரை தவிர மற்றவர்கள் எல்லோரும் அந்த காட்சியை காண முடியாதவர்களாகி கண்களை மூடிக்கொண்டார்கள். திருதராஷ்டிரருக்கு கிருஷ்ணர் அந்நேரத்தில் பார்வையை அளித்தார். ஆகையால் அவரும் அந்த விஸ்வரூபத்தை பார்த்தார். முனிவர்கள் கிருஷ்ணரை துதித்து, கிருஷ்ணரே, தயவு செய்து உங்கள் கோபத்தை அடக்கிக் கொண்டு இந்த உருவத்தை மறைத்து பழையபடியே காட்சி அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்று கேட்டுக்கொண்டார்கள். அப்பொழுது பூமாரி பொழிந்தது. திருதராஷ்டிரர் கிருஷ்ணரை வணங்கி, இந்த காட்சியை பார்த்த நான் வேறு எதையும் பார்க்க விரும்பவில்லை. ஆகையால் நீர் அளித்த பார்வையை மீண்டும் நீரே எடுத்துக்கொண்டு விடும். வேறு எதையும் காண நான் இனி விரும்பவில்லை என்று கேட்டுக்கொண்டார். கிருஷ்ணரும் அப்படியே செய்தார். சபையே ஆச்சரியமுற்றது. அங்கு கூடியிருந்த அரசர்கள் அதிர்ச்சியுற்றார்கள். கடல் கலங்கியது. பூமி அசைந்து கொடுத்தது. பிறகு அனைவருடைய வேண்டுகோளையும் ஏற்று கிருஷ்ணர் விஸ்வரூபத்தை மறைத்து கொண்டு மீண்டும் தனது பழைய உருவத்தையே எடுத்துக்கொண்டார். அதன் பிறகு சபையோரை பார்த்து கிருஷ்ணர், இங்கு நடந்ததையெல்லாம் எல்லோரும் பார்த்து கொண்டிருந்தீர். என்னை துரியோதனன் என்ன செய்ய நினைத்தான் என்பதையும் பார்த்தீர். இதற்கு மேல் எனக்கு இங்கு காரியம் இருப்பதாக நான் நினைக்கவில்லை. நான் சென்று தர்மபுத்திரரிடம் இங்கு நடந்தவற்றையெல்லாம் விளக்குகிறேன் என்று சபையிலிருந்து வெளியேறி குந்தியின் இருப்பிடத்தை அடைந்தார். சபையில் நடந்தவற்றையெல்லாம் கிருஷ்ணர் குந்தியிடம் எடுத்து சொல்லி பாண்டவருக்கு தெரிவிக்க வேண்டிய தகவல் ஏதாவது உண்டா என்று அவரிடம் விசாரித்தார். அப்பொழுது குந்தி தன் மகனான தர்மபுத்திரரிடம் சொல்ல விரும்பிய வார்த்தைகளை கிருஷ்ணர் மூலம் சொல்லி அனுப்ப தீர்மானித்து கிருஷ்ணரிடம் சொன்னாள். கிருஷ்ணா, நான் சொல்வதை நீ தர்மபுத்திரரிடம் சொல். தர்மபுத்திரா, நீ முழுமையான தர்மத்தை அறியாமல் அதன் ஒரு பகுதியை மட்டும் பார்த்து கொண்டிருக்கிறாய். ஒரு தேசத்தின் மக்களுடைய பாவங்கள் எப்படி அரசனை சார்கிறதோ அதேபோல் அரசருடைய குற்றத்தால் மக்களும் பாதிக்கப்படுகிறார்கள். தேசத்தின் நிலைமைக்கேற்ப அரசன் நடந்து கொள்கிறானா அல்லது அரசரின் நடத்தைக்கேற்ப தேசம் நிலை பெறுகிறதா என்பது பற்றிய சந்தேகம் உனக்கு வேண்டாம். அரசரை பொறுத்துதான் காலம் அமைகிறது. உங்களுக்கு சேர வேண்டிய ராஜ்யத்தை நீ அடையாமல் விட்டால் அரசருக்குரிய தர்மத்திலிருந்து நீ தவறியவனாவாய். ஒரு அரசகுமாரன் ராஜ்யத்தை இழந்து போர் செய்ய விரும்பாமல் இருந்தபோது அவருடைய தாயாரான விதுலை என்பவள் அவருக்கு அரச தர்மத்தை பற்றி பல விஷயங்களை எடுத்துரைத்தார். அப்போது அவள், சத்திரியன் முறிப்பட்டு விழுந்தாலும் விழலாமே தவிர எவரையும் வணங்கக்கூடாது என்று எடுத்து சொன்னாள். பகைவர்களை கொல்வதனாலேயே சத்திரியன் புகழ் பெறுகிறார் என்பதையும் அவர் விளக்கினார். தனது வீரத்தை காட்ட வேண்டிய சமயத்தில் ஒரு சத்திரியன் கருணையை காட்டினால் அதனால் அவர் அவமதிக்கப்படுவார் என்பதையும் அவள் கூறினார். சத்திரியனுக்கும் மற்றவர்களிடம் கருணை காட்ட வேண்டிய நேரங்கள் வரும் என்பது உண்மையானாலும் தகுதியானவர்களிடத்தில்தான் கருணை காட்ட வேண்டுமே தவிர தகாதவர்களிடம் கருணை காட்டுவதால் புகழ் கிடைக்காது என்பதையும் அவள் சொன்னாள். வெற்றி பெற்றவரையே மந்திரிகளும் மக்களும் வணங்குவார்கள் என்பதை சுட்டிக்காட்டி தன் மகனை போர் செய்து வெற்றி பெறுமாறு அவள் தூண்டினார். பயந்த அரசரை விட்டு மந்திரிகளும் மக்களும் விலகுவார்கள் என்றும் பகைவரை கூட அவர்கள் அண்டிவிடக்கூடும் என்பதையும் அவர் எடுத்து சொன்னாள். விதுலையின் இந்த அறிவுரையை கேட்ட அவளுடைய மகன் போருக்கு ஆயத்தமாகி அதன் பிறகு பல வெற்றிகளை கண்டார்.
பெரும் புகழ் பெற்றார். அதேபோல் தர்மபுத்திரா, நீயும் போர் செய்ய உன்னைத் தயார் செய்து கொள். அது க்ஷத்திரிய தர்மம். போரைத் தவிர்ப்பதால் புகழ் கிட்டும் என்று எண்ணாதே. இவ்வாறு நான் கூறியதாக தர்மபுத்திரரிடம் எடுத்துச் சொல். அர்ஜுனன், பீமன் ஆகியோருக்கும் அவர்களுடைய பராக்கிரமத்தை நினைவுபடுத்து. கௌரவர்கள் சபையில் திரௌபதிக்கு இழைக்கப்பட்ட அவமானத்தை அந்த ஐந்து சகோதரர்களையும் நினைத்துப் பார்க்கச் சொல். உயிரை விரும்புவதைக் காட்டிலும் வீரத்தால் சம்பாதித்த வாழ்வை விரும்புவதே மேல் என்று நான் நினைப்பதாக என் மகன்களிடம் கூறு. இவ்வாறு குந்தி கூறிய பிறகு கிருஷ்ணர் அவளிடமிருந்து விடை பெற்றார். குந்தி கிருஷ்ணரிடம் பேசியதையெல்லாம் பீஷ்மரும் துரோணரும் கேட்டார்கள். அவர்கள் மனம் பெரும் கவலையுற்றது. பெரும் நாசம் விளையப் போகிறது என்பதை உணர்ந்த பீஷ்மரும் துரோணரும் பாண்டவர்களோடு சமாதானம் செய்து கொள்ளுமாறு துரியோதனனை மீண்டும் வற்புறுத்தினார்கள். துரியோதனன் அவர்களுடைய அறிவுரையை ஏற்க மீண்டும் மறுத்தார். இதற்கிடையே குந்தியிடமிருந்து விடைபெற்றுச் சென்ற கிருஷ்ணர் கர்ணனை தன் தேரில் ஏற்றிக் கொண்டு அவரிடம் பேசினார். அவர் குந்தியின் மகனே என்பதை கர்ணனுக்கு அவர் விளக்கினார். சூரியனுக்கு குந்தி பெற்றெடுத்த பிள்ளை அவர் என்பதையும் கூறினார். நீ வேதங்களையும் தர்ம சாத்திரங்களையும் அறிந்தவர். ஒரு கன்னிகைக்கு மகன் பிறந்துவிட்டால் அந்த கன்னிகையை யார் மணம் செய்து கொள்கிறாரோ அவரே அந்த மகனுக்கு தந்தையாகிறார் என்பது நாட்டின் வழக்கு. குந்தி கன்னிகையாக இருந்தபோது நீ அவளுக்கு மகனாகப் பிறந்தாய். அதன் பிறகு குந்தியை மணந்த பாண்டு உனக்கு தகப்பனாராகிறார். பாண்டவர்கள் ஐவரும் உனக்கு இளைய சகோதரர்களாகிறார்கள். இந்த ராஜ்யம் பாண்டுவின் மகன்களையே சேர வேண்டும். அவர்களில் மூத்தவரான நீ அரசராக வேண்டியவர். உன்னை மன்னராக ஏற்று நான் அபிஷேகம் செய்து வைக்கிறேன். தர்மபுத்திரர் உனக்கு இளவரசர் ஆவார். பீமன் உனக்கு குடை பிடிப்பார். உன்னுடைய தேரை அர்ஜுனன் ஓட்டுவார். நகுல சகாதேவர்கள் உன் பரிவாரங்களை நடத்துவார்கள். நானும் உன் பின் வருகிறேன். பாண்டவர்கள் ஐவரையும் ஐந்து காலங்களில் சேரும் திரௌபதி உன்னை ஆறாவது காலத்தில் சேருவாள். பாண்டவர்களோடு சேர்ந்து உன் தாயாரான குந்தியின் மனதை மகிழச் செய்வாயாக. இப்படி கிருஷ்ணர் கூறியதையும் தான் பிறந்த விதத்தையும் அவர் விளக்கியதையும் கேட்ட கர்ணன் சொன்னார். சூரியனிடம் என்னைப் பெற்ற குந்தி தேவி என்னை ஆற்றிலே விட்ட பிறகு அதிரதன் என்ற பெயர் கொண்ட தேரோட்டி என்னை காப்பாற்றி தன் வீட்டுக்கு எடுத்துச் சென்றார். அவருடைய மனைவி ராதை என்னை கையில் ஏந்தினாள். அப்பொழுது அந்த பெண்மணிக்கு என் மீது ஏற்பட்ட அன்பின் காரணமாக ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. அவளுக்கு பால் சுரந்தது. என் மீது அவள் பாசத்தை பொழிந்து என்னை வளர்த்தாள். தான் பெற்றெடுத்த குழந்தை போலவே பாவித்து என்னை சீராட்டினாள். தர்மத்தில் பற்றுள்ள நான் அப்படிப்பட்ட பெண்மணியை புறக்கணிக்க முடியுமா? அதிரதனும் என்னை மகனாகவே நினைக்கிறார். நானும் அவரை தந்தையாகவே கருதுகிறேன். கர்ணன் மேலும் சொன்னார். எனக்கு பெயர் சூட்டும் சடங்கை நடத்தி வைத்ததும் கூட தேரோட்டியான அதிரதன்தான். எனக்கு திருமணம் செய்து வைத்ததும் அவர்தான். அச்சத்தின் காரணமாகவோ பொருளுக்கு ஆசைப்பட்டோ பூமி முழுவதையும் ஆளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது என்பதாலோ என்னை மகனாகவே கருதிய அதிரதன், ராதை ஆகியோருடைய தொடர்பை துண்டித்துக் கொள்ள நான் விரும்பவில்லை. இது ஒரு புறம் இருக்க, துரியோதனன் பாண்டவர்களை எதிர்க்க தீர்மானம் செய்ததே என்னால்தான். அர்ஜுனனை நான் வெல்வேன் என்ற நம்பிக்கையில்தான் துரியோதனன் பாண்டவர்களை பகைத்துக் கொண்டார். துரியோதனனின் நட்பு காரணமாகத்தான் எனக்கு அரச பதவியே கிட்டியது. அப்படிப்பட்ட நண்பன் விஷயத்தில் பொய்யாக நடந்து கொள்ள என் மனம் என்றுமே இடம் தராது. நான் குந்தியின் மூத்த மகன் என்பதை அறிந்தால் தருமபுத்திரர் ராஜ்யபாரத்தை ஏற்காமல் அதை என்னிடமே கொடுக்கத்தான் முனைவார் என்பதில் எனக்கு சந்தேகமில்லை. ஆனால் ஒன்று சொல்கிறேன். மிக பெரிதான அந்த ராஜ்யத்தை பெற்றாலும் கூட உடனே அதை துரியோதனன் காலடியில் நான் சமர்ப்பித்து விடுவேன். இருபுறம் சத்திரியர்கள் கூட்டம் தயாராக நிற்கிறது. யுத்தம் எனும் யாகம் நடக்கத்தான் போகிறது. அதுவும் உமது மேற்பார்வையில்தான் நடக்கப் போகிறது. இந்த யாகத்தில் ஹோமம் செய்யப் போகிறவர் அர்ஜுனன். போர் வீரர்களின் வலிமையே இந்த யாகத்தில் அர்ப்பணமாகப் போகிற நெய். இரு தரப்பிலும் உள்ளவர்கள் யாகத்தின் பல்வேறு அங்கங்கள், உபகரணங்கள். யாக முடிவில் துரியோதனன் அழியப்போவது உறுதி. நானும் இந்த யுத்தத்தில் கொல்லப்படுவேன். பாண்டவர்கள் தரப்புக்கே வெற்றி என்பது எனக்கு நன்றாக புரிகிறது. யுத்தத்தின் முடிவில் மன்னர் திருதராஷ்டிரருடைய மருமகள்களும் அவளுடைய பேரன்களின் மனைவிமார்களும் கணவர்களை இழந்தவர்களாக கதறப்போகிறார்கள். அந்த காட்சியையும் நான் மனக்கண்ணில் பார்க்கிறேன். ஆனால் என்னை நம்பியிருக்கும் துரியோதனன் நினைக்கிற மாதிரி அர்ஜுனனை எதிர்த்து நான் கடும் யுத்தம் செய்யப் போகிறேன். அந்த முடிவில் மாற்றம் இல்லை. இந்த யுத்தத்தில் உயிரிழக்கப் போகும் வீரர்கள் அனைவரும் சொர்க்கத்தை அடையுமாறு செய்ய வேண்டியது உமது பொறுப்பு. நமக்குள் நடந்த இந்த உரையாடல் ரகசியமாகவே இருக்கட்டும். யுத்தத்துக்கு தயாராக இருக்கும் என்னை எதிர்க்க அர்ஜுனனை அழைத்து வாருங்கள். இப்படி கூறிய கர்ணனை பார்த்து கிருஷ்ணர், கர்ணா, இந்த பூமி முழுவதையும் ஆள வாய்ப்பு கிட்டியும் நீ அதை விரும்பவில்லையா? யுத்தம் நடந்தால் பாண்டவர்களுக்குத்தான் வெற்றி என்பதில் உனக்கு சந்தேகம் வேண்டாம் என்று கூறினார். கர்ணன் சொன்னார், எல்லாம் அறிந்தவரான நீங்களே எனக்கு மனமயக்கத்தை உண்டாக்க நினைக்கிறீர்கள் என்பது எனக்கு வியப்பை தருகிறது. ஏற்பட போகும் நாசம் எங்களுக்கு மட்டுமல்ல, பூமி முழுவதுக்கும் தான். நான் பல துர்நிமித்தங்களை காண்கிறேன். அவையெல்லாம் துரியோதனனுக்கு பெரும் தோல்வி நேரிடப் போகிறது என்பதையும் எனக்கு சுட்டி காட்டுகிறது. துரியோதனனும் அவருடைய தரப்பில் உள்ள நானும் பீஷ்மரும் துரோணரும் அஸ்வத்தாமா கிருபர் போன்றவர்களும் மற்றும் பல அரசர்களும் அழியப் போகிறோம். இதை அறிந்தேதான் நான் யுத்தத்துக்கு தயாராக இருக்கிறேன். கிருஷ்ணர், கர்ணா, நீ என்னுடைய பேச்சை கேட்க மறுப்பதிலிருந்தே இந்த பூமிக்கு பெரும் நாசம் விளையப் போகிறது என்பது உறுதியாகிறது. அழிவுக்கான காலம் வந்துவிட்டதால்தான் தர்மத்தை உணர்ந்த உனக்கு அநீதியே நீதியாக காட்சியளிக்கிறது என்று மனவருந்தி சொன்னார். சத்திரியர் கூட்டத்தையே நாசம் செய்ய போகும் இந்த யுத்தத்திலிருந்து மீண்டால் உம்மை உயிருடன் பார்ப்பேன். இல்லாவிடில் சொர்க்கத்தில் உம்மை நான் சந்திப்பேன் என்று கூறி கிருஷ்ணரிடம் விடைபெற்ற கர்ணன் அவருடைய தேரிலிருந்து இறங்கி தன்னுடைய தேரில் ஏறி அஸ்தினாபுரம் திரும்பினார். கிருஷ்ணருடைய உபதேசத்தை கர்ணன் ஏற்க மறுத்த பிறகு விதுரர் குந்தியை சந்தித்து தன்னுடைய கவலையை வெளிப்படுத்தினார். என் சொல்லை துரியோதனன் ஏற்க மறுத்துவிட்டார். திருதராஷ்டிர மன்னரோ மகன் மீது கொண்ட பாசத்தினால் தர்மத்தில் பாதையில் செல்லவில்லை. யுத்தம் மூளப்போகிறது. கௌரவர் கூட்டம் அழியப் போகிறது. இதை நினைத்து நான் உறக்கமில்லாமல் தவிக்கிறேன். விதுரரின் வார்த்தைகளை கேட்ட குந்தியின் மனம் யோசனையில் ஆழ்ந்தது. யுத்தம் செய்யாமல் போனால் அவமானம். யுத்தம் செய்தாலோ பெரும் நாசம். யுத்தத்தினால் ஏற்படும் நாசத்தையும் வெற்றி என சொல்ல முடியாது. துரோணர், பீஷ்மர் ஆகியோர் சமாதானத்தை விரும்புகிறவர்கள். துரியோதனனுக்கு நிகரான சமாதானத்தை புறக்கணிக்கிறவர் கர்ணன் ஒருவர்தான். பாண்டவர்களை அழிப்பதில் அவர் துரியோதனனுக்கு சமமான முனைப்பு கொண்டிருக்கிறார். சூரியன் வழியாக அவரை பெற்றெடுத்த தாய் நான் தான் என்பதை அவனுக்கு உணர்த்தினால் அவர் பாண்டவர்களிடம் அன்பு செலுத்த வழி ஏற்படலாம். அவரே என்னுடைய மூத்த மகன் என்பதை அவர் உணர்ந்தால் தன்னுடைய உடன் பிறந்தவர்களாகிய பாண்டவருக்கு நன்மை செய்ய அவர் முடிவெடுப்பார். இவ்வாறு சிந்தித்த குந்தி கர்ணனை சந்திக்கும் எண்ணத்துடன் புறப்பட்டாள். அப்போது கர்ணன் சூரியனை நோக்கி துதித்துக் கொண்டிருந்தார். அவருடைய முதுகை சூரியன் சுடும் வரையில் துதி செய்து கொண்டு நின்ற அவர் அதன் பிறகு திரும்பிய போது அங்கே குந்தி நின்று கொண்டிருந்தாள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்க ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.